அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஒன்பது துலா லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பிறந்த நாள் காணக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் உற்சாகம் டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாகவும் உற்சாகமும் கேளிக்கையும் நிறைந்ததாகவும் திரைப்படங்கள் பார்த்தல் கேட்டல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை திட்டமிட்டபடி குறித்த நேரத்திற்குள் முடிப்பீர்கள். இதனால் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகளின் மூலமாக துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவில் திருப்தி கிடைக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகளவில் காணப்படும். அதை நீங்கள் ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய முழு நம்பிக்கை உங்களை சிறந்த முறையில் வைத்திருக்க உதவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. நெகிழ்வான அணுகுமுறை உங்களை மகிழ்ச்சி அடைய செய்யும். பணியை பொறுத்தவரை கூடுதல் வேலை சுமைகள் காணப்படலாம். இதனால் கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்குள் செய்யாமல் போகலாம் போகலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதம் ஏற்படக்கூட வாய்ப்புள்ளது. நீங்கள் பேசும்போது கவனத்தோடு பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வேலைப்பளு காரணமாக தலைவலியால் பாதிக்கப்படுவீர்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமையாது. இன்றைய நாளை திட்டமிட வேண்டியது அவசியம். சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். கூடுதல் வேலைகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாமல் போகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப விஷயம் காரணமாக துணையோடு சிறிய கருத்து மோதல் காணப்படலாம். தவறான புரிந்துணர்வு ஏற்பட நேரிடலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வீணான செலவுகள் காணப்படலாம். தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பணத்தை பயன்படுத்த முடியாத நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வதன் மூலமாக சிறப்பாக உணர்வீர்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செயல்பாடு உங்களுக்கு குறைவாக காணப்படலாம். உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். குழப்பமான மனநிலை காணப்படலாம். இன்று எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் தவறாக அமையலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் வளர்ச்சி குறைந்து காணப்படலாம். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பதற்கு நீங்கள் சரியாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான தகவல் தொடர்பாடலில் பிரச்சனை ஏற்படலாம். இது நல்லுறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு இன்றைய நாள் சாதகமானதாக இருக்காது. போதிய பணம் சேமிக்க நீங்கள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தோல் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகுந்த முயற்சியின் மூலமாக இன்றைய தினத்தை சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு நீங்கள் சரியாக திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். கடமை உணர்வோடு சுயநலமின்றி இன்று இலக்குகளை அடைய பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நடைபெற இருக்கக்கூடிய ஒரு விசேஷம் பற்றி துணையுடன் விவாதிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிக அளவில் காணப்படலாம். அதனை நீங்கள் ஆக்கப்பூர்வமான காரியத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக ஆரோக்கியம் சிறப்போடு காணப்படுகிறது. மேலும் தெய்வ ஆசிகளின் காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வேலைகளில் மிகவும் மும்முரமாக காணப்படுவீர்கள். இன்று உங்களுடைய முயற்சிகளில் நற்பலன்களை பெற நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை செயல்பாட்டின் மூலமாக மறைந்திருக்கக்கூடிய திறமைகள் வெளிப்படலாம். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். பணிகளை ஆற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையோடு வெளிப்படையாக உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இது துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பொறுப்புகளை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களிடம் பணம் காணப்படும். புதிய முதலீடு போன்ற முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். பிரார்த்தனை மூலமாக தேக ஆரோக்கியத்தை நன்கு பராமரியுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிகமான செயல்பாடுகள் காணப்படாது. இன்று உங்களுடைய நிலையில் கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணிகளை திறமையோடு ஆற்றுவதற்கான வாய்ப்பு குறைவாக காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான மனப்போக்கின் காரணமாக துணையுடன் நல்லுறவை பேணுவீர்கள். துணையுடனான உறவில் மகிழ்ச்சியும் திருப்தியும் நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதுமான பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. இதனால் சேமிப்பு குறையலாம். அதிர்ஷ்டம் குறைவாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் வலி காரணமாக பிரச்சனைக்கு ஆளாக நேரிடலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் மூலமாக ஆரோக்கியத்தை நன்கு பராமரியுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்களை அளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. பலன்கள் மெதுவாக கிடைக்கும். இன்றைய தினம் அதிகமாக எதிர்பார்க்க வேண்டாம். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம்.
குடும்பத்தை பொறுத்தவரை இறுக்கமான மனநிலையோடு காணப்படுவீர்கள். துணையிடத்தில் இதனை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை விலை மதிப்புமிக்க பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அவற்றை இழப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக காணப்படும். உங்களுடைய லட்சியங்களில் தன்னம்பிக்கையோடு முன்னேறுவீர்கள். நண்பர்கள் மற்றும் நெருங்கிய கூட்டாளிகளிடம் நல்லுறவை பராமரிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் ஆதரவு இன்று உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். துணையுடன் நட்பு முறையில் பழகுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சிறப்பானதாக காணப்படும். அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். நம்பிக்கை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாக நிறைய சாதிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று திருப்திகரமான நிலை இருக்கும். உங்களுடைய தரமான பணிகள் மேல் அதிகாரிகளின் நன்மதிப்பை பெறும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வீர்கள். சுமூகமான சூழ்நிலையும் நல்ல நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். ஆன்மீக காரியங்களுக்காக நீங்கள் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்போடு காணப்படுவீர்கள். உறுதியும் தைரியமும் நிறைந்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று மன அழுத்தம் காரணமாக அசௌகரியங்கள் காணப்படலாம். மன அழுத்தத்தை குறைக்க இசை கேட்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். இன்று திட்டமிட்டு அதன்படி வேலை செய்வதன் மூலமாக வளர்ச்சி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில சச்சரவுகள் காணப்படலாம். கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். இதனால் மனம் தளர்ந்து காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது இறுக்கமாக உணர்வீர்கள். இதனால் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். சவால்களை தாண்டி சமாளிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளில் தடைகள் காணப்படலாம். பணி சுமை இருப்பதால் சற்று பின்தங்கி காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் அதிருப்தி நிலவும். தொடர்பாடலில் இருக்கக்கூடிய குறைபாடு காரணமாக துணையோடு தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். கூடுதல் பொறுப்பு காரணமாக அதிகமான செலவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.